வணக்கம். செல்வகுமாரின் தென்மேற்கு பருவமழை இருக்கும் காலம் எப்படி, வடகிழக்கு பருவமழை உங்கள் மாவட்டத்திற்கு எப்படி, விரிவான வானிலை ஆய்வறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் பதிமூன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது வட இந்திய நிலப்பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் டெல்லி மற்றும் உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட் பகுதிகளுக்கு கன மிக கனமழை, அதி கனமழை பொழிவை கொடுக்க இருக்கிறது. அடுத்த நிகழ்வு தற்பொழுது, அதாவது தென்சீன கடல் நிகழ்வு யாகி, செயலிழந்த யாகி வங்கதேசம் மற்றும் மேற்கு வங்க மாநில பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது வங்கக்கடலின் வடக்கு ஓரம் நீடிப்பதன் காரணமாக எளிதிலே நகராமல் தொடர்ந்து மெல்ல நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது மேற்கு வங்கம் தாண்டி பீகார், ஜார்க்கண்ட் வழியாக உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசத்தில் இதுவும் மேற்கு நோக்கி நகர்ந்து டெல்லிக்கு தெற்கு புறமாக நகரும். இந்த இரண்டு நிகழ்வு விடைபெற்ற பின்னர், செயலிழந்த பின்னர் வட இந்திய நிலப்பகுதிகளுக்கு பெரும்பாலும் நிகழ்வுகள் பயணிக்காது. இம்மாத இருபத்தி மூன்றுக்கு மேல் இருபத்தி நாலாம் தேதி வங்கக்கடலிலே உருவாகக்கூட வளிமண்டல சுழற்சி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு தேதிகளிலே காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியாகி இருபத்தி ஏழு தேதிகளிலே ஆந்திர கரையோரத்தில் இருபத்தி எட்டாம் தேதி வரை இருபத்தி எட்டாம் தேதி வரை தீவிரமடைந்து அக்டோபர் ஐந்து வரை நிறைய மழைப்பொழிவை ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவிற்கு கொடுக்கும் வகையில தொடர்ந்து அது மேற்கு நோக்கி பயணித்து கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவிற்கு அதிக மழைப்பொழிவை கொடுக்கும் வகையிலையும் தென்மேற்கு பருவமழையை மாத இறுதி நாட்களிலே தீவிரப்படுத்தும் வகையிலும் தமிழ்நாட்டிலே இருபத்தி நான்காம் தேதிக்கு மேல் வளிமண்டல சுழற்சி மழையும் அதனைத் தொடர்ந்து சற்று கூடுதல் மழைப்பொழிவை வடகடலோர வட உள் மாவட்டங்களுக்கு கொடுக்கும் அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு தென்மேற்கு பருவமழை, வளிமண்டல சுழற்சி, வெப்பசலனம் எல்லாம் இணைந்த மழை மாறி மாறி இம்மாத இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் ஐந்து வரை ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவை, சிறப்பானது ஒரு மழைப்பொழிவை தென் மாநிலங்களுக்கு கொடுக்க இருக்கிறது. அடுத்தபடியாக அக்டோபர் இரண்டாம் சரி முதல் வாரத்தின் பிற்பகுதி ஆறாம் தேதி ஏழாம் தேதி வாக்கில தென்சீன கடற்பகுதியில உருவாகக்கூடிய நிகழ்வு எட்டு ஒன்பது பத்து தேதிகளிலே வங்கக்கடலுக்கு வந்து பத்து தேதி பத்தாம் தேதி முதல் அடுத்த நிகழ்வு மழைப்பொழிவை தொடக்கும். ஐந்தாம் தேதிக்கு பிறகு பத்தாம் தேதி அடுத்த ஒரு வலிமையான நிகழ்வு ஆந்திர பிரதேச கரையோரத்திற்கு வந்து பதிமூன்றாம் தேதி வரை தென்மேற்கு பருவமழையை நிறைவடையக்கூடிய இறுதி சுற்று மழைப்பொழிவு அக்டோபர் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று தேதிகளிலே வலுவானது ஒரு தென்மேற்கு பருவமழையை கொடுத்து பதிமூன்றாம் தேதி தென்மேற்கு பருவமழை விடைபெறும். ஆக தென்மேற்கு பருவமழையில இன்னும் இரண்டு வலிமையான நிகழ்வு இருக்கிறது. அக்டோபர் இறுதி நாள் முதல் இறுதி நாள்கள் முதல் சரி சார் மன்னிக்கவும் செப்டம்பர் இறுதி நாள்கள் முதல் அக்டோபர் ஐந்து வரை, அடுத்தபடியாக அக்டோபர் பத்து முதல் பதினான்கு வரை. பதினான்குக்கு முன்பே பதிமூன்றாம் தேதியே தென்மேற்கு பருவமழை பின்வாங்கிவிடும். ஒருவேளை பதினாலு பதினைந்தில் பின்வாங்கினாலும் வளிமண்டல சுழற்சி இருந்து கொண்டு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு அப்படியே தலைகீழாக வடகிழக்கு பருவமழையாக பதினேழு பதினெட்டு தேதிகளிலே உருவாகும். ஆந்திர பிரதேசம் வரை தென்மேற்கு பருவமழை பின்வாங்கும். தொடர்ந்து கொண்டிருக்கும் தென்மேற்கு பருவமழை அப்படியே வடகிழக்கு பருவமழையாக ஒடிசா கடலோரம், ஆந்திர பிரதேச கடலோரம், தமிழ்நாடு, கேரளாவெல்லாம் அப்படியே வடகிழக்கு பருவமழையாக தலைகீழாக திரும்பிவிடும். ஆக தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் நேரத்தில் அப்படியே நிறைவடைந்து கொண்டிருக்கும் பொழுதே வடகிழக்கு பருவமழையாக மாறவும் வாய்ப்பு இருக்கிறது. அதாவது வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரை தென்மேற்கு பருவமழை தொடர வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை தென்மேற்கு பருவமழை நிறைவடைந்து விட்டது என்று சொல்லி மூன்று நாள் வளிமண்டல சுழற்சி மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு பிறகு அது வடகிழக்கு பருவமழையை கொண்டு வரவும் வாய்ப்பு இருக்கு. அது எது எப்படியோ மழை பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கும். பத்திலிருந்து அக்டோபர் பத்திலிருந்து மழைதான். அதே போல செப்டம்பர் இறுதி வாரம் மற்றும் அக்டோபர் ஐந்து தேதி வரைக்கும் மழைதான். அக்டோபர் ஆறிலிருந்து ஒன்பது வரை ஒரு இடைவெளி கிடைக்கும். இடைவெளியின் பொழுது நிகழ்வு வங்கக்கடலில் உருவாகி வந்து கொண்டிருக்கும். அந்த இடைவெளி இங்கே மழைப்பொழிவு இங்கே வந்து கொடுத்து விடாது, தொலைவில் இருக்கும். அதனால் ஏற்படக்கூடிய மாற்றம். பத்திலிருந்து தென்மேற்கு பருவமழை நிறைவடையக்கூடிய நேரத்தில் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து விட்டு தொடர்ந்து பதினேழு பதினெட்டுல வடகிழக்கு பருவமழையே தொடங்கும். நல்லா புரிஞ்சுக்கிங்க. லானினா அமைப்பு உருவாக தொடங்கிவிட்டது. கண்டிப்பா எல்னினோ இல்லை. எல்னினோ இருந்தால் நிகழ்வுகள் ஆசிய பக்கம் இந்த அளவுக்கு தீவிரம் இருக்காது. ஏற்கனவே தென் பசிபிக் பெருங்கடலில் ஒரு நிகழ்வு உருவாகி பிலிப்பைன்ஸ், சீனாவெல்லாம் கடுமையாக தாக்கி சூப்பர் புயலாக இருநூத்தி நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் தாக்கி வியட்நாமையும் தாக்கி லாவோஸையும் தாக்கி யாகி என்ற பெயர் கொண்ட புயலாக தாக்கி செயலிழந்து அது இப்பொழுதுதான் காற்று சுழற்சி தாழ்வு நிலை தாழ்வு மண்டலமாக மாறி மேற்கு வங்கத்தில் இந்திய மாநிலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கு. ஆக இந்த நிகழ்வுகள் வருகையை பார்க்கும் பொழுதே உங்களுக்கு தெரியும் உருவாகிவிட்டது லானினா என்று. ஆக அமைவு, வருகை, உருவாக்கம் எல்லாமே சாதகமாகிவிட்டது. தென்மேற்கு பருவமழை காலத்திலேயே நிகழ்வுகள் வருகை தொடங்கிவிட்டது என்றால் கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை காலத்தில் நிகழ்வுகள் வரிசை கட்டும் என்பதில் மாற்றமில்லை. ஆக தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் பொழுது இன்னும் கொஞ்சம் வலிமையான நிகழ்வுகள் கண்டிப்பாக வங்கக்கடலுக்கு வரும். இந்த மாத இறுதி, செப்டம்பர் இறுதி வார நிகழ்வு, இருபத்தி எட்டாம் தேதியில் ஒரு வலிமையான நிகழ்வு, அக்டோபர் பத்தில் ஒரு வலிமையான நிகழ்வு என்று இரு நிகழ்வுகள் இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை காலத்தில் லானினா அமைப்பு, லானினா அமைப்பு ஸ்ட்ராங் லானினாவாக இருந்தால் என்ன ஆகும்? சார் ஸ்ட்ராங் லானினாவே இல்லையே, எப்படி வலிமையான நிகழ்வு வரும்? ஸ்ட்ராங் லானினாவே தேவையில்லை, சாதாரண நியூட்ரலுக்கே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். லானினா அமைப்பு நுழைந்து விட்டது என்றாலே வலுவான நிகழ்வு தான். ஸ்ட்ராங் லானினா இருந்தால் ஸ்ட்ராங் நிகழ்வாக கொடுத்து வடக்கு நோக்கி போயிடும், சீன பகுதியை நோக்கி போயிடும், தாய்வானை நோக்கி போயிடும். ஆரம்ப கட்டம் தாய்வானை நோக்கி போனாலும் அது லானினா ஸ்ட்ராங் லானினாவா உருவானாலும் ஆரம்ப கட்டத்தில் போனாலும் அடுத்தடுத்தது பனி வந்துவிடும் என்பதனால அது மேற்கு நோக்கி வர வந்துடும், வர தொடங்கிடும். இறுதியில் அது சிங்கப்பூர், மலேசியா வழியாக அந்தமானோட தெற்கு பகுதிக்கு வரும். ஆகவே ஸ்ட்ராங் லானினாவாக இருந்தாலும் ஸ்ட்ராங் ஸ்ட்ராங்கான மழை தான், சாதாரண லானினாவாக இருந்தாலும் ஸ்ட்ராங்கான மழை தான். நிகழ்வுகள் வரிசையாக இருக்கிறது, நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நினைவு கொள்ளுங்கள். லானினா ஸ்ட்ராங்கா வீக்கா இதை பற்றி கவலைப்படாதீங்க, முடிந்து விட்டது. அடுத்தது ஐஓடி, நெகட்டிவ் ஐஓடின்னு சொல்லிட்டே இருக்கோம். நெகட்டிவ் ஐஓடி டிசம்பர் மாதத்துக்குள் உருவாகும். அதற்கு முன் நடுநிலை ஐஓடியாக இருந்தாலும் நிகழ்வுகள் என்ன? நடுநிலை ஐஓடினா மாலத்தீவு சோமாலியா இடைப்பட்ட பகுதியில் கடல் வெப்பம் முப்பது டிகிரி இருக்கு, அதான். ஆனால் இங்கே முப்பது டிகிரிக்கு மேல் உயர்ந்து கொண்டிருக்கிறது, முப்பத்தோரு டிகிரி தொடப்போகிறது, முப்பது டிகிரி இருக்கு, இருபத்தொன்பது குறையாம இருக்கு. வங்கக்கடலில் முப்பது டிகிரி பரவலாக இருக்கிறது. இன்னும் முப்பது டிகிரி ஒரு சில இடங்களில் உருவாகி கொண்டிருக்கிறது. முப்பத்தோரு டிகிரி தென்சீன கடற்பகுதி எல்லாமே முப்பது குறையாம இருக்கு, முப்பத்தோரு டிகிரி தாய்லாந்து வளைகுடாக்கு அந்த பக்கம் எல்லாமே முப்பத்தோரு டிகிரி கூட சில இடங்கள்ல இருக்கு, முப்பது டிகிரி பரவலாக இருக்கு. பசிபிக் பெருங்கடல் பிலிப்பைன்ஸை ஒட்டி முப்பத்தோரு டிகிரி இருக்கு. இவை எல்லாமே நிகழ்வுகளுக்கு சாதகம், நிகழ்வுகள் உருவாக்கும் இடம் சாதகம். ஆக நடுநிலை ஐஓடியாக இருந்தால் என்ன ஆகும்? டிசம்பர் மாத நிகழ்வு குமரி கடல்ல சோமாலியா வரை போகும். ஆக நவம்பர் மாத இறுதி டிசம்பர் மாத நிகழ்வு வந்து தென் மாவட்டங்கள் வெடிச்சு அரபிக்கடல்ல போய் சோமாலியா வரை போகும். போனால் கிழக்கு காற்றை ஈர்க்கும், போகலைன்னா இங்கே வலுவான நிகழ்வு இருந்து மேற்கு காற்றை ஈர்க்கும். கடலோர மாவட்டங்கள் மழை மழைப்பொழிவு வலுவாக இருக்கும், உள்ளே மேற்கு காற்றை ஈர்த்து உள்ளேயும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக எல்லா மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் தான் இப்போவே வானிலை அமைப்பு இருக்கிறது. வடகிழக்கு பருவமழை இதே நிலையில் இருந்தாலும் சராசரி கூடுதல் தான், இன்னும் ஸ்ட்ராங்கானாலும் சராசரி கூடுதல் தான். எப்படி செட்டிங் செட் ஆனாலும் மழைப்பொழிவு வலுவாகத்தான் இருக்கிறது, மாற்றமில்லை.
குறைந்தபட்சம் அது அரபிக்கடலில் குமரிக்கடலில் மேற்கு நோக்கி கொஞ்சமாவது பயணிக்கக்கூடிய அளவில் அங்கே வெப்பம் இருக்கும். கண்டிப்பாக தென் மாவட்டங்களுக்கும் நல்ல மழை இருக்குது. அது பிற்பகுதியில் இருக்குது. டிசம்பரில் பிற்பகுதியில் தான் அதிகமாக இருக்கும். ஆரம்பத்தில் வட மாவட்டங்கள், வட ஆந்திரா மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், அடுத்தடுத்த நிகழ்வுகள் படிப்படியாகத்தான் டிசம்பரில் தான் பின்னாடி வரும். எல்லா நிகழ்வுமே பெரும்பாலும் இலங்கைக்கு வர நிகழ்வு எல்லாமே டிசம்பர் பிற்பகுதியில் தான் இருக்கும். ஜனவரி முதல் வாரத்தில் தான் அதிகமான மழையெல்லாம் இருந்திருக்கிறது. ஜனவரி டிசம்பர் இறுதியில் தான் கிறிஸ்துமஸ் பிறகுக்கு தான் நிறைய மழைப்பொழிவெல்லாம் சில நாட்களில் சில ஆண்டுகள் கொடுத்திருக்கிறது. கண்டிப்பாக தாமத மழையாக இருந்தாலும் சராசரிக்கு கூடுதல் மழை தென் மாவட்டங்களுக்கும் இருக்கிறது, அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கிறது. கடலோரம் ப்ளஸ் ப்ளஸ் திரு கடலோரம், அதுவும் குறிப்பாக வடகடலோரம் நல்ல ஒரு ப்ளஸ் மழைப்பொழிவு கண்டிப்பாக. இரண்டாம் இடம் மத்திய மாவட்டங்கள், மூன்றாம் இடம் தென் மாவட்டங்கள். அனைத்து மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கேரளா வழியாக மேற்கு காற்று வரும் என்பதனால அங்கேயும் தென்மே வடகிழக்கு பருவமழை கொடுக்கும், கர்நாடகாவிற்கும் இருக்கும். உங்கள் மாவட்டத்திற்கு என்ன சராசரி மழையோ தென்மேற்கு வடகிழக்கு பருவம் தென்மேற்கு பருவமழையில் குறைவான மழை பெய்யும் இடம் தூத்துக்குடி, வடகிழக்கு பருவமழையில் குறைவாக பெய்யக்கூடியது கிருஷ்ணகிரி. கிருஷ்ணகிரிக்கும் கொஞ்சம் கூடுதல் மழை உண்டு, சராசரி கூடுதல். உங்கள் மாவட்ட மழை எவ்வளவு என்பது உங்களுக்கு தெரியும், அதை ஒரு தனியாக சமர்ப்பிக்கிறேன். அதற்கு கூடுதலான மழைப்பொழிவு தான். ஆகவே நீங்கள் ஏதோ நிறைய கொட்டிவிடும் என்று எதிர்பார்க்கக்கூடாது. சராசரிக்கு கூடுதல் மழை உள்ளே. கிருஷ்ணகிரிக்கு தான் சராசரிக்கு ரொம்ப குறைவாக பெய்யக்கூடிய மாவட்டம், அதாவது வடகிழக்கு பருவமழையே குறைவாக பெய்யக்கூடிய மாவட்டம் கிருஷ்ணகிரி, பெங்களூரு அதை ஒட்டிய மைசூர் பகுதி. ஆனால் அங்கேயும் இந்த ஆண்டு மழை இருக்கும். ஆகவே கடலோரம் சராசரிக்கு மிகுதி, தென் கடலோரம் அதை விட சற்று குறைவாக இருந்தாலும் அங்கும் சராசரிக்கு மிகுதி. அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு ப்ளஸ், எல்லா மாவட்டங்களுக்கும் சராசரி சராசரிக்கு மேல். தொடர்ந்து வானிலை மாறுதல் அப்டேட் துல்லியமறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.